நிறைய பட்டம் ஏறி நிற்குதா? ஒரு மஞ்சள் நிற பட்டம், படலம் சந்திரமுகி பட்டம் பாருங்க ஏறி நிற்குது. டீ மாதிரி ஒரு ஒரு விசித்திரமா இருக்குல்ல சோளம். ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. எல்லாருக்கும் வந்து இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பிறந்துடுது. எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக் கொண்டு அந்த வகையில் நான் இன்றைக்கு எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை மூக்கம் கடற்கரைக்கு வந்து நாங்கள் இந்த வருஷத்தை முன்னிட்டு வந்து இன்றைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து இந்த கடற்கரைக்கு வருகினோம். அப்போ நல்லா ஃபன் ஃபன் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணினோம். சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாரும் வந்து பட்டம் எல்லாம் ஏற்றி சந்தோஷமாக இருப்பினோம். அப்போ அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு இந்த பருத்தித்துறை மூக்கம் இந்த கடற்கரை வந்து குட்டி மெரினா பீச்சுன்னு சொல்லலாம். என்ன மாதிரி வந்து அப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொண்டு வேறு வேறு விஷயங்கள் ஏதாவது என்ன இருந்தால் பார்க்கலாம். முக்கியமாக ஓவரால் வந்தங்கிற சேனலுக்கு முத முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் பாருங்கோ மூக்கம் கடற்கரைக்கு வந்து போகிற பாதை. அப்படி நாங்கள் அந்த பருத்தித்துறை டவுன்ல இருந்து தும்பல ரோடு அப்படி பிடிச்சி வந்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ஒரு டீ மாதிரி ஒரு சந்தி ஒன்று வரும். பாருங்க, தான் நிறைய மக்கள் இப்போ போயினோம். அப்படி நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே கடற்கரைக்கு போகலாமா? உள்ளே வந்து சரியான மக்கள் நிறைய பேர் நிற்பினாமா. ஒரு கொஞ்ச தூரம், ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து அப்படியே இந்த கடற்கரை இருக்குது. நல்ல ஃபன்னாக இருக்கும். என்ன பாருங்க ஆட்டோக்கள் எல்லாம் வருது. இப்படி நேராக வந்தோம்னு சொல்லி சொன்னால் அம்மா செம்ம கிரௌண்டா எங்கே வரைக்கும் பாருங்க வந்தா ஆட்டோக்கள், கார்கள், மோட்டார் பைக். நான் நினைக்கிறேன் இதெல்லாம் பார்க் பண்ணிட்டு போகணுமோ, வேற வழியே இல்லை. இப்போ வேற முன்னால் போயிடாது போல செம்ம கிரௌடாக இருக்கா. இதுக்குள்ளேயே டிராஃபிக் ஆயிடுது. கொஞ்சம் தூரம், இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் ஆயிட்டு உள்ள பாருங்க. இது ஒரு கடை ஒன்று நீங்கள நான் உங்களை கடைசியாக காட்டி கொள்கிறேன். இதில் இங்கே பார்க் பண்ணி போட்டு போவோமா? கொஞ்சம் முன்னால் போய் பார்க் பண்ணுவோம். அப்படி நாங்கள் இப்போ மோட்டார் பைக்கை பார்க் பண்ணி போட்டோம். இதில் பாருங்க சின்னாக்கள் எல்லாரும் வந்து ரெண்டு இதில் பட்டம் ஏற்றினோம்.
தெரியுதா? ரைட். பாருங்க கடலை பாருங்க, இந்த அளவுக்கு வந்து முன் முன்னுக்கு வந்துட்டுன்னு சொல்லியா அப்படி அரிச்சு அரிச்சு காலை எல்லாரும் சோளம் கச்சானா வைக்கணும். என்ன வரும் மடலை பாருங்க. ஆமா, முன்னாடி வந்து நாங்கள் ஐலாண்டு பார்த்தோம்னா கடல் தெரியாது, அப்படி நடந்து போகணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கே காலை கீழே அப்படியே கடை தண்ணி அப்படியே வருது பாருங்க. அந்த அப்படியே உடைச்சு போச்சு இந்த புயலால் அப்படியே. இதுல வந்து எவ்வளோ ஒரு பெரிய பாரிய ஒரு குழி மாதிரி இருந்தா அப்படின்னு வடிவா நடந்து ஃபன் எடுக்கலாம். ஆ அங்கால கொஞ்சம் பேர் நிற்கிறேன் பாருங்க. அதுல நிறைய பேர் நிற்கிறாமா, வட்டம் ஏறி நிற்கிறோம், போய் பார்ப்போம். ஓகே, அப்படியே நாங்கள் நடந்து பார்த்து கொண்டு போவோம். நல்லா அந்த ஐஸ்கிரீம் கடைகள், போலீஸாக்கள்லாம் நிற்கிறோம். அதுல எல்லாம் பாட்டெல்லாம் போட்டு ஒரு பை பண்றாங்க போல படியா. ஓகே, அதுல போலீஸாக்கள் எல்லாரும் நிற்கிறோம். எங்கால டான்ஸ் ஆடுறாங்களா? ஒரு அப்படியே கிட்ட போய் பார்ப்போம் பாருங்க. வாரம் நல்லா ஃபன் எடுக்கிறாங்க. ஆ இதுலயும் வந்து கொஞ்சம் படிங்க டான்ஸ் ஆடுறாங்க.
ரைட், அவங்க அப்படியே ஆடிக்கொண்டு நாங்கள் அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் அங்கால பின்னால போய் பார்க்கலாம். நம்ம ஏத்துறா ஏத்துறா இங்கால பாருங்க, நிறைய பட்டம் ஏறி நிக்குதா. எல்லாரும் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடலை தான் வந்து வீடியோ எடுத்து வந்திருக்கணும். என்ன எல்லாருக்கும் வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னன்னால் இப்படி வந்து ஒரு நாள் வந்து கடல் வந்து அரிச்சு இவ்வளவு தூரம் வரனா முன்னால வந்தே இல்லையല്ലോ. இப்ப எந்த ஒரு ஆட்களுக்கு பெரும்பாலும் வந்து தெரியும் எப்படி வந்திருக்காது. ஆனா இப்ப வந்து சரியா முன்னால வந்தால எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். ரைட், இங்காலேயும் வந்து இங்கால சைட்ல மாறுறாங்களா? இதை விட பெரிய பட்டமெல்லாம் ஏற்றுவாங்க. ஆனால் காற்று கொஞ்சம் குறைவா இருக்கிறதால சின்ன பட்டம் தான் நாங்கள் வந்து ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லாட்டிக்கு தரமான பெரிய பட்டம் ஏற்றுவாங்களா? முன்னெல்லாம் போட்டி. இதுல ஒரு பையன் பட்டம் ஒன்று ஏற்றி வச்சுக்கிறான். என்ன பட்டம் அது பார்ப்போம். சின்ன ஒரு பட்டாக்கோடி. நாங்கள் அப்படியே இந்த மூக்கம் கடற்கரையிலிருந்து அப்படியே நடந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே அந்த என்ன பலிவர கோயில் கடலுக்கு வந்து அப்படியே போகலாம். இந்த சாமி வந்து தீர்த்தமாடுமல்ல, அது இதுல நின்று பார்க்கவே பெரும்பாலும் தெரியும். அங்கால சைட்ல அங்கால நின்று தான் சாமி வந்து தீர்த்தமாடுறது. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போக சரியா. அதுல வேறங்க கொஞ்சம் வடிவான பட்டம் ஒன்று ஏறி நிற்குது. கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம்.
சந்திரமுகி பட்டம் பாருங்க ஏறு நிற்குது. இதை வந்து முந்தி எங்கட ஊர்ல சொல்லினோம் சந்திரமுகி பட்டம் சொல்லி. ஏன்னா அந்த படம் வரைக்கும் தான் இந்த பட்டம் வந்து எங்கட இலங்கையில வந்து நிறைய பேருக்கு தெரியும். அதால அந்த பேர் வந்து இங்க வந்தது. வடமராட்சியில அப்படிதான் சொல்றேன், சந்திரமுகி பட்டம் சொல்லி. இந்த மாதிரி மடிச்சு அப்படி பேக்கில் வைக்கலாம். நிறைய படம் பட்டம் நிற்குது. ஆனால் வந்து எல்லாம் வந்து தள்ளி தள்ளி நிற்கிறால, கொஞ்சம் தூரமா நிற்கிறால. வேற என்ன காத்தாடி, இந்தியா மக்கள் சொல்லினோம் காத்தாடி. இதுல ஒரு அண்ணாவில வந்து மகளோட பாருங்க வந்து ஒரு மஞ்சள் நிற பட்டம் படலம்னு சொல்றது. ஆள் கொண்டு போகுது, இனிதான் ஏற்ற போதா? ரைட், அப்படிதான் விளையாட்டு. பாம்பு பட்ட மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தனா உங்களை காட்டலாம்னு சொல்லி அப்படியே ஏற்றி இதில் கொண்டு வந்து இந்த பேக்கு கிட்ட பாருங்க, இதில் ஒரு கல்லை வச்சு அப்படி கட்டி போட்டிருக்குது பாத்தீங்களா? இதெல்லாம் சும்மா ஒரு சாம்பிள் தான் மக்களே. வல்வெட்டித்துறைக்கு போனால் கிட்டத்தட்ட விதவிதமான பட்டங்கள் வந்து நிறைய பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான பட்டம் பெறும். பார்க்கவே பாருங்க வந்து ஒரு ஒரு விசித்திரமாக இருக்குல்ல, வடிவாக இருக்கு பார்க்க. ஓகே சரி, நாங்கள் இப்போ இதோட முடிக்க போகிறோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஓராம் தேதி வந்து எங்கண்ட யாழ்ப்பாணம் பருத்தித்துறை எங்கண்ட ஊரில் வந்து இந்த கடற்கரையில் வந்து உள்ள மக்கள் வந்து வெறியினம் என்ன மாதிரி வந்து இந்த கொண்டாட்ட நிகழ்வு வந்து எங்கண்ட ஊரில் வந்து நடக்குன்னு சொல்லி மேலோட்டமாக இந்த கடற்கரையில் இருக்கிற விஷயங்களை காட்டியிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. இனிமேல் வந்து வீடியோ தொடர்ச்சியாக வரும். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பற்றின கருத்தங்களுக்கு தெரிவிங்கோ. நன்றி, வணக்கம் உறவுகளே.